வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம முடக்குவாதம் அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் பார்க்க போகிறோம். கவுட் அப்படின்னு சொல்லக்கூடிய முடக்குவாதம். இது வந்து மூட்டு வலியில் ஒரு டைப் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி முடக்குவாதத்துக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த முடக்குவாத பிரச்சனையினால் அவதிப்படுறவங்க நிறைய பல பிரச்சனைகளை அவங்க அன்றாட லைஃப்பில் சந்திச்சுட்டு வருவாங்க. அவங்களால எழும்பி நடக்க முடியாது. ஒரு இடத்துல உட்காந்துருந்தாங்க அப்படின்னா சடனாக அவங்களால எந்திரிக்க முடியாது. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு போட்டு தான் எந்திரிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களால மாடிப்படி ஏற முடியாது. ஒரு குறிப்பிட்ட வேலையை அவங்களால செய்யக்கூட முடியாது. ஈவன் அவங்களுடைய விரல்களை கூட இந்த மாதிரி நீட்டாக அப்படியே மடக்கி நிமிர்த்த முடியாது. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தா இந்த மாதிரி ஜாயிண்டில் ஃபுல்லாக அவங்களுக்கு வலி ஏற்படும். கை விரல் மட்டும்தான்ட்டு இல்லாமல் கால் விரல்லையும் அவங்களுக்கு இந்த மாதிரியான வலி ஏற்படும். இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி முடக்குவாதம் வராமல் எப்படி நம்ம தடுக்கலாம், வந்த பிறகு அதை எப்படி சரி பண்ணலாம், என்ன காரணத்தினால நமக்கு வருது, அது இருக்குது அப்படின்னா ஒரு சில அறிகுறிகள் மூலமாக நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த அன்னாசி பழம். பைனாப்பிள்னு சொல்லக்கூடிய இந்த அன்னாசி பழம் நிறைய நன்மைகளே உங்களுக்கு தரக்கூடியது தான். சொல்லப்போனால் உங்களுக்கு இந்த மாதிரி மூட்டு வலி பிரச்சனை இருக்குது, முடக்குவாத பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த அன்னாசி பழம் தினமும் ஒரு 300 கிராம் அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக ஒரு சூப்பரான ரிசல்ட்டை வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியும். இதை நீங்கள் இப்படியே கூட நீங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது சாலட் கூட நீங்கள் பண்ணி சாப்பிட்லாம். இன்னும் சொல்லப்போனால் இது கூட கொஞ்சமாக மிளகு பொடி மட்டும் போட்டு நீங்கள் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜூஸ் மாதிரி கூட சாப்பிட்லாம். எந்த மெத்தடில் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக அந்த முடக்குவாதத்திற்கு நிரந்தர ஒரு தீர்வு அப்படிங்கிறத உங்களால் எதிர்பார்க்க முடியும். நீங்கள் வராமல் தடுக்கணும் அப்படின்னா கூட இந்த மாதிரியான பழங்கள் நீங்கள் சாப்பிட்டு வரலாம். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த மாதிரி கவுட் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து மெக்னீசியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் நீங்கள் எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அது உங்களுக்கு முழு தானியங்களில் கிடைக்கும், கொட்டை வகைகளில் கிடைக்கும். கொட்டை வகைகள் சொல்லி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாதாம் பருப்பு நீங்கள் எடுத்துக்கலாம், வால்நட் எடுத்துக்கலாம், பிஸ்தா பருப்பு, அந்த மாதிரியான கொட்டை வகைகள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த மூட்டு வலி பிரச்சனை, முடக்குவாத பிரச்சனையை வந்து வராமல் தடுக்கலாம். பாதாம் பருப்புலாம் நீங்கள் தினமும் 4 பருப்பு மட்டும் நைட்டு நீங்கள் தூங்க போகும்போது ஊற வச்சுட்டு நீங்கள் தூங்கிடுங்க. மறுநாள் காலையில் நீங்கள் எழுந்ததும் நல்லா இந்த தோல் புறத்தெல்லாம் நீக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டு வாங்க. நல்ல ஒரு தீர்வை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் முழு தானியங்கள் சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பச்சை பயறு ரொம்பவே உங்களுக்கு நல்லது. அதுலேயும் நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் முளைக்க வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் பச்சை பயிறு ஒரு 12 மணி நேரம் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணீர் விட்டு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு மறுபடியும் நீங்கள் இந்த மாதிரி சும்மா அப்படியே முளைக்க வச்சிங்க அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக இதை நீங்கள் கர்ப்பிணி பெண்கள் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். பெண்களுக்கு கருப்பை வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, அதன் காரணமாக கூட சிலருக்கு வந்து பேபி வந்து ஸ்கிப் ஆகிட்டே போகும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கூட இந்த பச்சை பயிறு தினமும் சாப்பிட்டு வரலாம். நீரிழிவு நோய்க்கு ரொம்பவே உங்களுக்கு சிறந்த உணவு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் எலும்புகளுக்கு நல்ல ஒரு உறுதியை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. இத்தனை நன்மைகள் நமக்கு இந்த பச்சை பயிரில் நமக்கு கிடைக்கு. இதை நீங்கள் தினமும் இந்த மாதிரி ஒரு பவுல் அளவுக்கு நீங்கள் காலையில் சாப்பிட்டு வரலாம். அப்படி இல்லை உங்களுக்கு சாயங்கால வேளையில் கூட நீங்கள் சாப்பிட்டு வரலாம். வேக வச்சு கூட நீங்கள் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பச்சையாக கூட சாப்பிட்டு வரலாம். சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். கண்டிப்பாக நீங்கள் இதை தினமும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இத்தனை நாட்களுக்கு தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு வருஷம் கூட நீங்கள் தாராளமாக சாப்பிட்டு வரலாம். அதுக்கு அதிகமாக கூட நீங்கள் சாப்பிட்டு வரலாம். இந்த மாதிரி தினமும் நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு மூட்டு வலி பிரச்சனை வராமல் தடுக்கலாம். இந்த மாதிரி முடக்குவாதம் பிரச்சனை வராமல் 100% உங்களால் தடுக்க முடியும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். அடுத்ததாக வெளிப்புறமாக இந்த மாதிரி முடக்குவாதம் இருக்குது, ரொம்ப அதிகமாக வலி ஏற்படுது, வெளிப்புறமாக நம்ம என்ன அப்ளை பண்ணலாம், இதெல்லாம் நம்ம உணவாக எடுத்துக்கிட்டோம். வெளிப்புறமாக அப்ளை பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த இஞ்சி. பித்தம் போன்ற பிரச்சனை இருக்குது, அப்படி இல்லை உங்களுக்கு இதய தசைகளுக்கு வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னா தினமும் நம்ம 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும். அது டீ மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லை உங்களால் பச்சையாக சாப்பிட முடியும் அப்படின்னா கூட சாப்பிட்டு வரலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்சது தான் நமக்கு இஞ்சி. இன்றைக்கி நம்ம இந்த முடக்குவாதத்திற்கு இஞ்சியை ரெண்டு விதத்தில் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஒன்று உள்ளே நம்ம குடிக்கிறது, இன்னொன்று வெளிப்புறமாக நம்ம யூஸ் பண்ணுறது. வெளிப்புறமாக அது எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு 2 இன்ச் அளவுக்கு நீங்கள் இஞ்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை நம்ம இந்த மாதிரி சின்னதாக அம்மியில் வச்சு இந்த மாதிரி நல்லா நச்சு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் துருவி எடுக்கிறதா இருந்தால் கூட இதை நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டாக நக்கிறதை விட நல்லா வந்து ஒரு பசை மாதிரி விழுது மாதிரி நீங்கள் அரைச்சி எடுக்கிறதா இருந்தால் கூட நீங்கள் அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம இப்போ அரைச்சி எடுத்துட்டோம். இதை நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கிட்டத்தட்ட 200லேருந்து 300 ml அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கலாம். இதில் நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி நச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த இஞ்சி இதே நம்ம போட்டுட்டு நல்லா நம்ம இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா நமக்கு இந்த மாதிரி கொதிச்சு வருது. இதை நீங்கள் எப்படி ரெண்டு விதமாக எடுக்கணும் அப்படின்னா, ஒன்று வந்து நீங்கள் உள்ளே குடிக்கணும். இதை அப்படியே நீங்கள் ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு 3 வேளை நீங்கள் எடுக்கணும். காலை உணவு சாப்பிட்டதுக்கு 1 மணி நேரத்திற்கு பிறகு, மதிய உணவு சாப்பிட்ட 1 மணி நேரம் கழித்து, சாயங்கால வேளையில் காஃபி டீக்கு பதிலாக இதை நீங்கள் எடுங்க. இனிப்பு தேவைப்பட்டது அப்படின்னா பனங்கற்கண்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ஃபர்ஸ்ட் மெத்தட். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இது நல்லா உங்களுக்கு சூடு வந்து ஆறணும். நல்லா குளிர ஆறுனதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்து, சுத்தமான கிளாத்தாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சூடு ஆறுனதுக்கு பிறகு அதில் நல்லா மூழ்கடிச்சிருங்க. மூழ்கடிச்சிட்டு உங்களுக்கு கை விரல் இருக்கக்கூடிய அந்த ஜாயிண்டில் வந்து உங்களுக்கு வலி ஏற்பட்டதுனாலும் சரிதான், அப்படின்னா காலில் மூட்டு பகுதியில் கால் விரல்னாலும் சரிதான், சூடு ஆறுனதுக்கு பிறகு தான் நீங்கள் கண்டிப்பாக இதை பண்ணணும். அந்த விரலில் வச்சு நல்லா அந்த மாதிரி கட்டிடுங்க. நீங்கள் இந்த மாதிரி கட்டினதுக்கு பிறகு ஒரு 15லேருந்து 30 நிமிடங்கள் அப்படியே விட்டுருங்க. ஒரு நாளைக்கு 2 முறை கூட நீங்கள் இது தாராளமாக செய்யலாம். சிலருக்கு என்ன அப்படின்னா ஒரு மாதிரி அலர்ஜி ஏற்படுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் முதல்ல அந்த ஸ்கின்ல கொஞ்சமாக நீங்கள் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த இஞ்சி சாறு எடுத்து நீங்கள் கொஞ்சமாக வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த ஊறல் அந்த மாதிரி இல்லாமல் அப்படிலாம் எதுவும் தடிப்பு தடிப்பாக விழாத மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இந்த கிளாத்தில் நல்லா முக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு தான் அந்த மாதிரி ஏற்படும், அரிப்பு மாதிரி ஏற்படும். ஸோ இந்த மெத்தோடு நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இதையும் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வலி, அந்த வீக்கம், வலி அதெல்லாம் உங்களுக்கு சரியாகும். அது மட்டும் இல்லாமல் உள்ளே நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது குழந்தைகள்லேருந்தே நீங்கள் தாராளமாக இது கொடுத்து பழகும்போது கெட்ட கொழுப்பு இருந்ததுனாலும் அதுவும் உங்களுக்கு கரையும். நாளடைவில் அந்த மூட்டு வலி பிரச்சனை வராமலும் உங்களால் தடுக்க முடியும். அடுத்து என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஆப்பிள் சிடர் வினிகர். இதுவும் நமக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது தான். செரிமான பிரச்சனை இருக்குது, அல்சர் போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு இந்த ஆப்பிள் சிடர் வினிகரை நம்ம யூஸ் பண்ணிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் பொடுகு போன்ற பிரச்சனை இருக்குது தலையில் அப்படின்னாலும் அதுக்கும் நம்ம இது யூஸ் பண்ணிட்டு வரும்போது சூப்பரான ரிசல்ட் நம்ம எதிர்பார்க்க முடியும். இது நீங்கள் இந்த மாதிரி ஆர்கானிக் ஷோரூமில் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. என்றைக்குமே நீங்கள் ஆப்பிள் சிடர் வினிகர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இதை மட்டும் நம்ம யூஸ் பண்ணது போகிறது கிடையாது. இது கூட இன்னும் 2 பொருள் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கவுட் போன்ற பிரச்சனையிலிருந்து நல்ல ஒரு நிவாரணத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அது என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஒரு கிளாஸில் நல்லா வெது வெதுப்பான வெந்நீர் நம்ம எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 200 ml உங்களுக்கு வரும். இதை நம்ம எடுத்துட்டோம். இதில் நம்ம சேர்க்க போகிறது முதல்ல இந்த ஆப்பிள் சிடர் வினிகர்.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம அதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு 5 ml வரும். இது கூட அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது இந்த எலுமிச்சை பழம். இந்த மாதிரி ஒரு அரை எலுமிச்சை பழம் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் இருக்கிற விதையெல்லாம் நீங்கள் நீக்கிட்டு ஜூஸை மட்டும் நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கண்டிப்பாக விதை இருக்கக்கூடிய எலுமிச்சை பழமாக நீங்கள் பார்த்து வாங்குறது நல்லது. எலுமிச்சை பழம் தான் இல்லை, எந்த ஒரு பழம் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னாலும் சரி தான், இந்த மாதிரி விதை இருக்கிற பழமாக நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இதையும் நம்ம சேர்த்தாச்சு. அடுத்ததாக இது கூட நம்ம சேர்க்க போகிறது மஞ்சள் பொடி நம்ம சேர்க்க போகிறோம். இதை நீங்கள் 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 பிஞ்ச் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். இதையும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெது வெதுப்பான சூடு இருக்கும்போதே நீங்கள் குடிக்கணும். இதுவும் நீங்கள் ஒரு நாளைக்கு 3 வேளைகள் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த முடக்குவாத பிரச்சனையிலேருந்து ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். மூட்டு வலி பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் அதுவும் உங்களுக்கு சரியாகும். நான் சொல்லியிருக்கிற எல்லா மெத்தடுமே நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். ஏதாவது ஒன்று மட்டும் கூட நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். அவ்வளோதான். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.